ஸோ இன்றைக்கி வந்து ராமநாதபுரத்தில் எங்கே திரும்பினாலும் Ponnimess எங்கே இருக்குது அப்படின்னு தேடுற அளவுக்கு ஒரு இடம் இருக்குது. அதே ஓ ம் வாவ் ஆ
கனவா இருக்குது, வாவல் மீன் இருக்குது, வஞ்சரம் இருக்குது, இன்னும் வெலை மீன் இருக்குது. அதை காட்டிலும் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆம்லேட்டு ஆஃப் ஆயில் தான் பார்க்க முடியும். ஆனால் Ponnimess பொறுத்தவரை நீங்கள் Nandu omlet, Prawn omelette, so இது எல்லாமே
ஆமாண்ணா. ஆஹா ஓ ஆஹா ஸோ இங்கே Ponnimessல ஒரு விஷயத்தை நம்ம ஒரு பக்காவான டேஸ்ட்டு.
மிளகா சிக்கன் சார். நல்லெண்ணெயில் நம்ம பண்ணுறோம்.
ஓகேண்ணா ஓகே.
அது
என்ன காரணம்னா நல்லெண்ணெய் பண்ண என்ன இருக்கும்?
நல்லெண்ணெய், ஏன்னா இது கொஞ்சம் ஸ்பைசி இருக்கும். நல்லெண்ணெய் கொடுக்கும்போது நமக்கு உதடு இதுனா கொஞ்சம் இதாக இல்லாமல் இருக்கும் நமக்கு.
வா ஆஹா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஐர மீன் வந்து ரொம்ப மருந்து சார்ந்த ஒரு உணவுகள்.
ஆஹா ஸோ இந்த ஐர மீன் ரொம்ப சின்னதாக இருக்குது, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது ஒரு ஒரிஜினலான மீன் குழம்பு சாப்பிடணும் அப்படின்னா Ponnimessஐ தாண்டி வேறு எங்கே தண்ணினாலும் நீங்கள் சாப்பிட முடியாது.
பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி நம்ம பண்ணுறோம்.
ஆஹா சின்ன வெங்காயத்தை ஆ
சின்ன வெங்காயம் அரைச்சி நம்ம பண்ணுறது. இது வந்து திண்டுக்கல் ஸ்டைல் நம்ம.
ஓகே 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 ஓகே. மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெயன் தேட்டர்லேருந்து நம்மளுடைய ஐஸ்வர்யா பேக்கரி போகிற வரைக்கும் பயங்கர டிராஃபிக் ஆகுது. ஏன் என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா இங்கே Ponnimess வந்திருக்கு. அதையும் தாண்டி சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து Ponnimess எங்கே இருக்குன்னு ஆட்டோக்காரங்கள்லேருந்து ரோட்டில் போகிற எல்லாத்தையும் தேடி பிடிச்சி இந்த கடைக்கு வர்றாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அண்ணன் ரித்தின் அண்ணன் தான்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணன்.
ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுட்டு ஃபுல்லாகவே ஆத்தென்டிக் சவுத் இந்தியன் ஸ்டைல்ஸ்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
எல்லாமே வீட்டு மசாலா முறைப்படி நாங்கள் அரைச்சி நாங்கள் சமைக்கிறோம்.
ஆஹா ஓகேண்ணா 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 ஓகேண்ணா
ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொன்று, எல்லா வெரைட்டிஸ் நம்மகிட்ட கிடைக்கும். Seafood வெரைட்டிஸ் எல்லாமே நம்மகிட்ட எல்லா ஐட்டம் நம்மகிட்ட கிடைக்கிது சார்.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஸோ அதனால் விஷயம் நிறையா பேர் வர்றாங்க, கேட்குறாங்க.
ம்
நிறையா பிரபலங்கள் தேடி வராங்க, தொழிலதிபர்கள் வராங்க.
ம்
ஸோ நிறையா பேர் நல்ல வாய்ப்புகளுக்கு நல்லா நல்லா பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கு சார்.
ஓகே. பார்த்துட்டீங்கன்னா Kilakarai ராமநாதபுரம் பகுதியில் வந்து நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இந்த மாதிரி நாடுகளில்.
எஸ் சார்.
ஸோ வீடியோ பார்க்குற எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஒரு சுவையான உணவு எங்களுக்கு எப்போ வரும்னு ஒரு கொஸ்டின் இருக்கு.
இல்லை சார், இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெசிபி மாடல். ஸோ எல்லாமே ரெசிபி மாடல் பண்ணிட்டோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே ஓகே.
ஸோ நிறைய இப்போ எங்களுக்கு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா நிறைய என்கொயரிஸ் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு, நிறைய வந்துக்கிட்டு இருக்குது சார்.
ஆ ஓ ஆ உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஸோ யாராவது வெளிநாட்டில் உள்ளவங்க இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாராவது பண்ணணும்னு நினச்சாங்கன்னா எங்கள் கான்டாக்ட் நம்பர் பண்ணி கொடுங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணி அவங்களுக்கு நல்லா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே. அப்போது பிரான்ச்சஸ் வரைக்கும் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டீங்க.
Yes yes, we are ready sir. நாங்களே டீம் சப்ளை பண்ணிடுவோம்.
ஓகே. சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லா இடங்களையும் விரைவில் Ponnimess வரப்போகுது.
கண்டிப்பாக சார்.
ஸோ எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்காங்கண்ணே. நம்ம கடையில் நீங்கள் அதிகமாக இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னால் எதனா சொல்லுவீங்க?
சார், நம்ம இதை பார்த்தீங்கன்னா கோலா உருண்டை டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதை நீங்கள் பிச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வா ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எப்படின்னா இன்கிரீடியன்ஸ் எல்லாமே வீட்டு மசாலா தான்.
எல்லாமே வீட்டு மசாலா தான் சார். வீட்டு மசாலா தான் சார். இங்கே நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே ஹலால் ப்ராடக்ட் தான் சார்.
ஆஹா ஓகேண்ணா. 100% ஹலால்.
100% ஹலால் தான் சார்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
ஏன்னா இது நம்ம மக்கள் வந்து ஹலால் விரும்பும் போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே 100% ஹலால் ப்ராடக்ட் தான் சார்.
ஸோ நீங்கள் வந்து அந்த கறியோ ஏதோ சாப்பிடும் போது இது ஹலால் கட்டியிருக்கா நீங்கள் டவுட் பண்ண தேவையில்லை. 100% ஹலால் தான்.
கண்டிப்பாக சார், ஹலால்
ஸோ சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒரு பக்காவான டேஸ்ட்டு. மட்டன் கோலா உருண்டையில் நம்ம மட்டன் சாப்பிட்ற ஃபீலும் நிறையா இருக்குது. ப்ளஸ் அந்த மசாலா வாசனை நம்ம நுரையீரல் வரைக்கும் உள்ளே போயிட்டு வர்றது ஒரு நல்ல டேஸ்ட்டு. ஸோ கோலா உருண்டை அண்ணன் சொன்ன மாதிரி சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்து என்ன பார்க்கலாம்?
அடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பொறுத்தவரை Seafood ஏரியா சார். ஸோ நல்ல கடல், பட் கடல் சார்ந்த உணவுகள் டெய்லி வீட்டில் செய்ய முடியுமானா டவுட்டு தான் மீன்.
ஓகேண்ணா, ஃபுல்லாக கடல் தான். ம், கண்டிப்பாக அதை வாங்கி கழுவி.
அதனால தான் நாங்கள் என்ன பார்க்குறோம், ஐர மீன் குழம்பு, கனவா இருக்குது, வாவல் மீன் இருக்குது, வஞ்சரம் இருக்குது, இன்னும் வெலை மீன் இருக்குது.
ம், ஓ, ம், வாவ். ஆ ஆ,
அதை காட்டிலும் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆம்லேட்டு ஆஃப் ஆயில் தான் பார்க்க முடியும். ஆனால் Ponnimess பொறுத்தவரை நீங்கள் Nandu omlet, Prawn omelette, so இது எல்லாமே லைவாகவே நம்ம அதை கறியை எடுத்து நம்ம அதை ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஆமாண்ணா. ஆஹா, ஓ, ஆ. இப்போ வந்துண்ணே இது வந்து Nandu ஆம்லேட்டா?
Nandu omlet சார். இது prawn omelette.
Okay okay okay. So இங்கே Ponnimessல ஒரு விஷயத்தை நம்ம க்ளோஸாக கவனிக்க வேண்டியது, எல்லா இடங்கள்லையும் வந்து ஆம்லேட் இருக்கும். ஸோ ஒரு ப்ரான் ஆம்லேட்டுன்னு கேட்டிங்கன்னா ப்ரான் எதோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரானை நீங்கள் டேஸ்ட் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பக்காவான ப்ரிப்பரேஷன் பண்ணி தராங்க. ஸோ அதே மாதிரி இது வந்து Nandu omlet.
Yes sir, Nandu omelette
நண்டை உடைச்சி நண்டு மசாலா எடுத்து அதோட சதையை மசாலா போட்டு பெரட்டி ஒரு ஆம்லேட்டாக ரெடி பண்ணிடுறீங்க.
எடுத்து ஆம்லேட்டாக கொடுக்குறோம் சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ நம்ம அந்த நண்டு ஆம்லேட்டுமே பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இது வந்து என்ன சிக்கன் சொன்னீங்கன்னா?
வரமிளகா சிக்கன் சார், நல்லெண்ணெயில் நம்ம பண்ணுறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அது நல்லெண்ணெய், ஏன்னா இது கொஞ்சம் ஸ்பைசி இருக்கும்.
என்ன காரணம்னா நல்லெண்ணெய் பண்ண என்ன இருக்கும்?
நல்லெண்ணெய் கொடுக்கும்போது நமக்கு உதடு இதுனா கொஞ்சம் இதாக இல்லாமல் இருக்கும் நமக்கு.
வா, ஆஹா.
ஸோ அதுக்காக நல்லெண்ணெய் பயன்படுத்துறது
ஸோ ஆஹா, ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயிலேயே தக்க விட்டது. ஸோ எண்ணெய் மிதக்க மிதக்க குழம்பு எடுத்து குடிக்கிறான்னு கூட ஒரு காமெடி இடையில வந்துச்சு. ஸோ அதே மாதிரி அண்ணன் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ சாப்பாடில் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து என்ன டிஷ்ண்ணே?
சார். அடுத்தது ப்ரானு. நான் ஏன் சீ ஃபுட்டாக சொல்கிறேன்னா, மித்த ஐட்டங்கள் நீங்கள் எல்லா இடத்துலையும் விரும்பலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆனால் சீ ஃபுட்டில் ஒரு ஆத்தென்டிக்காக ஒரு ஹோம் மேடு ஃபுட்டு வந்து கிடைக்கிறது வந்து Ponnimess தான்.
ஓகே. என்னதுண்ணே?
இது காடை சார்.
வா, இந்த காடை கௌதாரி கொக்கு அப்படின்னு நிறையா டிஷ்ஷஸ் இருக்கும். ஸோ அண்ணனுமே வந்து இதில் வந்து காடையை வந்து கிரேவியாக பண்ணியிருக்கீங்கண்ணே.
எஸ் சார், காடை வந்து கிரேவியாக பண்ணி கொடுக்குறது.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ காடையை வந்து நிறைய பேர் ஃப்ரை தான் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ கிரேவியாக இங்கேயும் சாப்பிட முடியும்.
இன்னொரு ஸ்பெஷல் என்ன சார், நம்மகிட்ட வந்து இந்த பிளாக் பெப்பர் தான் யூஸ் பண்ணி பண்ணுறோம். எதுவுமே நம்ம ஒயிட் பெப்பர்னால் கிடையாது.
ஓ, கருமிளகு தான்.
கருமிளகு தான் நம்ம எல்லா விஷயங்களுமே நம்ம பயன்படுத்தி பேசுகிறோம்.
ஆஹா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஸோ ஸ்பைசஸ் எல்லாமே தேர்ந்தெடுத்து அதை நாங்கள் காய வச்சு எல்லாமே அரைச்சி எல்லாமே ரெசிபி மாடலாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஆஹா, ஆ ஆஹா. வந்துனே நம்ம ஹோட்டல் மட்டும் இல்லை, ரைஸ் மில் போகிற வேலையும் இருக்குது, காய போடுற வேலையும் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஏன்னா நல்ல உணவு வேணும்ல. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், we are ready. நாங்கள் இந்த விஷயங்கள் ஃபுல்லாக தயாராக இருக்கோம். ஸோ இந்த ஒரு வாய்ப்பு யாராவது வெளிநாட்டிலையோ இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நாங்கள் ready to support.
ஓகே ஓகே. ஆஹா ஆஹா, Okay okay. So இதுக்கு எல்லாமே நம்ம அந்த பேட்டன் ரைட்ஸ் வரைக்கும் எல்லாம் வச்சுருக்கோம்.
எல்லாம் இப்போ காப்பிரைட்லேருந்து எங்கள் பிராண்ட்லேருந்து காப்பிரைட் வர எல்லாமே நாங்கள் இதாக இருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு இது வந்து உப்புக்கறி சார்.
உப்புக்கறி.
சிக்கன்லேயே வந்து உப்புக்கறி.
ஓகேண்ணா ஓகே. அது எப்படி என்ன பண்ணுவீங்க?
இதுனா அந்த காலத்து ஸ்டைலு சார்.
ஆமாண்ணா, இதெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது.
இதுவும் வரமிளகா, மஞ்சள், உப்பு, இது மட்டும் தான் போட்டு இந்த விஷயங்கள் நம்ம செய்கிறோம்.
ஆ ஆ, வேறு எதுவுமே கிடையாது.
வேறு எதுவுமே கிடையாது.
ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி இந்த உப்புக்கறியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் வந்து பாரம்பரியமான சுவைன்னு சொல்கிறாப்புல.
அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு அசல் கோழி, அதோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு மிளகா அந்த இதை மட்டும் தான் நான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வேறு லெவல் டேஸ்ட் இந்த உப்பு கறி. அதுக்கப்புறம் இதில் என்னதுன்னா,
இதுனா வந்து மூளை சார். ஆமாம், மூளை.
ஓ ஆட்டோட மூளை.
ஆமாம், ஆட்டு மூளை, சிக்கன் சாப்ஸு, நாட்டுக்கோழி சாப்ஸு, ஐரை மீன்.
ம் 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 ஓ, அதான் அந்த ஐர மீன்.
இது ஐரை மீன் சார். இதுனா வந்து மதுரையிலேருந்து நமக்கு ரெகுலர் செக் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்
இதுனா நம்ம ஊரில் வந்து கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமான விஷயங்கள்.
வாவ். ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஐர மீன் வந்து இது எப்படி கம்மாயில் வளர்க்குறதா?
இது வந்து மதுரையில் இந்த மாதிரி வளர்க்குறாங்க சார், பண்ணை மாதிரி வச்சு வளர்க்குறாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஐரை மீன் வந்து ரொம்ப மருந்து சார்ந்த ஒரு உணவுகள்.
ஆஹா. ஸோ இந்த ஐர மீனை ரொம்ப சின்னதாக இருக்குது, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது ஒரு ஒரிஜினலான மீன் குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னா பொன்னி மெஸ்ஸை தாண்டி வேறு எங்கே தண்ணினாலும் நீங்கள் சாப்பிட முடியாது. அந்த ஐர மீன் டேஸ்ட்டுக்கும் அவங்க யூஸ் பண்ணுற அந்த புளிக்கும் அந்த மசாலாக்கும் ஒரு ஒரிஜினலான மீன் குழம்புனா அது Ponnimess மீன் குழம்பு மட்டும்தான் ஐர மீன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகேண்ணா. வேறு இது எல்லாமே Seafood தான்.
ஆமாம் சார், அதே மாதிரி வாவல், வஞ்சரம்,
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ வாவல் மீன்னா இது என்ன ரெகுலராக வருது?
இது நமக்கு பாம்பன்லேருந்து ரெகுலராக வந்துடும் சார். இது வந்து ரொம்ப காஸ்ட்லியான மீன் நமக்கு. இது சம்டைம் சீசனில் தான் கிடைக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது நம்மளுடைய எக்ஸ்போர்ட் கம்பெனியில் சொல்லி ரெகுலராக நமக்காகவே ராம்நாட்டில் எங்கேயும் கிடைக்காது.
ம் ஓ ஓகே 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 ஓகே.
நமக்காகவே ராம்நாட்லேருந்து இங்கே வருது. இது மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் தான் ஜாஸ்தி போகும் வாவல் மீன்.
பரவாயில்லைண்ணா. ஆஹா. அதை ஸோ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாலும் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
வாங்கி நம்ம ரெகுலராக பண்ணி கொடுக்குறோம். டெய்லி ஒரு 2 கிலோ மீன் தான் வாங்குவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரு 10 பீஸ் வரும், அவ்வளோதான்.
ஆஹா
இல்லைன்னா எங்கள் கடையை பொறுத்தவரை இல்லைன்னு சொல்லிடுவோம்.
பரவாயில்லண்ணா. அப்போது இது எப்படிண்ணா மக்கள் வந்து வாங்கி முடிச்சுட்டு என்றைக்குமே டிமாண்ட்லேயே இருக்கா, எப்படி இருக்குண்ணே?
இல்லை சார், அதான் ஒரு 3 o'clock மேலே வந்தீங்கன்னா கடையில் நிறைய ஐட்டங்கள் க்ளோஸ் ஆயிரும்.
ஒரு 2 o'clock வந்தாலே ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் கிடைக்க மாட்டேதுண்ணே.
ஆமாம், நிறைய க்ளோஸ் ஆயிரும். நீங்கள் அதுமாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி நம்ம பண்ணுறோம்.
ஆஹா. சின்ன வெங்காயத்தை. ஆ
சின்ன வெங்காயம் அரைச்சி நம்ம பண்ணுறது. இதை வந்து திண்டுக்கல் ஸ்டைல், நம்ம தலப்பாகட்டி வந்து திண்டுக்கல் பாரம்பரிய ஸ்டைலில் பண்ணது.
ஓகே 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 ஓகே. ஆமாண்ணே, அந்த தலப்பாக்கட்டியில் தான் அந்த. ஆமாம்மா.
சும்மா ஜஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓ ஸோ அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திண்டுக்கல் பாரம்பரியமில் இந்த அரிசி பேர் என்ன?
இது சீரக சம்பா சார்.
ஆ ரைட்டு. அண்ணன் வந்து ஆக்சுவலாக Ponnimess வந்து ரொம்ப நேமான காரணம் அந்த சீரக சம்பா ஒரு பக்காவான டேஸ்ட்டு. அண்ணன் சொன்னார் வந்து சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டுமே இதில் பயங்கரமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நிறைய மசாலா பொருட்கள்லாம் உள்ளே வர்ற மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம் சார், சின்ன வெங்காயம், மிளகா, உப்பு இதெல்லாம் நம்ம பண்ணலைன்னா எந்த ஒரு உணவும் வராதுல்ல சார்.
அதாவது ம்
அறுசுவை வேணும்ல.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கண்டிப்பாண்ணே.
எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அறுசுவை நமக்கு முக்கியம் இல்லை.
ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பண்ணிருக்கீங்க.
எல்லாம்
அந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ பார்த்துட்டு யாராவது சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து ஒரு பிரான்ச் வைக்கணுங்கிற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா அண்ணன் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ Ponnimessக்கு வந்திருந்தோம். அண்ணன் வந்து ஒரு நிறைய டிஷ் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு பார்த்தது ரொம்ப பக்காவான டேஸ்ட்டு. ஸோ இங்கே வந்து என்ன அந்த மீன் சாப்பாடில் வந்து இந்த கிரேவிஸ் எல்லாம்.
நார்மல் நம்ம சாப்பாடுலேயே வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, மீன் குழம்பு, காடை கிரேவி, ரசம், மோர், இந்த 6 விஷயம் ஒரு நார்மல் சாப்பாடுக்கே நம்ம கொடுக்குறோம்.
ஆஹா. ஓ
இது ப்ளஸ் 2 காய்கறி, இது எல்லாமே ஒரு மீல்ஸுக்கு.
ஓகேண்ணா. இது எல்லாமே இன்க்ளூடட் ஒரு மீன் சாப்பாடுனா. Okay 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 okay
மீன் வேணும்னா மீன் வாங்கிக்கலாம் எக்ஸ்ட்ரா.
okay. எக்ஸஸாக தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ இதில் என்னண்ணா?
இதுனா சிக்கன் சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ இந்த சிக்கன் பேர் என்ன?
இது சிக்கன் சாப்ஸு.
ஸோ இந்த சிக்கன் சாப்ஸு, ஸோ இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நவீன காலங்கள் நிறைய சைனீஸ் ஐட்டம்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. அண்ணன் இந்த பாரம்பரியமான பொருட்களை மட்டும்தான் கடையில் வச்சுருக்கீங்க.
ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறேன் சார். அதுவுமே எல்லாமே நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் மட்டும்தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
இதை தாண்டி சாஸ் ஐட்டமோ அந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே நம்ம இந்த சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ முழுவதும் வீட்டு சாப்பாடு, சுவையான வீட்டு சாப்பாடு.
கண்டிப்பாக சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ இந்த ஒரு அருமையான டயத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பெண்ட் பண்ணி பொன்னி மெஸ்ஸோட அடுத்த அப்டேட்டு, பொன்னி மெஸ்ஸோட உள்ள டிஷ்ஷஸ்லாம் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பாக சார். Thank you sir.
So சீக்கிரமாக பொன்னி மெஸ்ஸோட சிங்கப்பூர் இதெல்லாம் பார்ப்போம்ண்ணே.
கண்டிப்பாக sir.
தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
Thank you sir. Thank you.
So ரத்தினமண்ணை வந்து பார்த்துருந்தோம். ஸோ இன்டீரியரை பற்றி முன்னாடி வீடியோ போட்டிருந்ததில் ஸோ சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தோம். ஒரு பக்கவான டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் நிறைய பேருக்கு வந்து க்ரௌடாகவே இங்கே இருக்குது எப்போவுமே. இருந்தாலும் இங்கே கொஞ்சம் 12 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா நல்லா சாப்பாடு சாப்பிடலாம். தேங்க்ஸ்ண்ணே.
Thank you sir.
Okay.